இன்னும் எவ்வளோ தூரம் சாமி போகணும்?
அரை கிலோமீட்டர்.
ஏறுங்க சாமி, அப்படியே மெதுவாக ஏறிடுங்க. ஏறுங்க ஏறுங்க. அம்பாளை பார்க்கணுன்னா சாதாரண வேலையா? ஓம் நமச்சிவாய. சிவனையும் கூட ஈஸியாக பார்த்துட்டான். எல்லாம் படி எப்படி செதுக்கிக்கிறாங்க என்ன சாமி? படியை எப்படி செதுக்கிக்கிறாங்க பாருங்க பாறையில்.
மனுஷன் கால் பட்டா எத்தனை ஆடு மாடு யானை இருக்குது, புல்லு சாகிறதில்ல.
ஆ,
ஆனால் மனுஷன் கால் பட்டா செத்து போகுது. அவ்வளோ நல்ல மனுஷன் மனுஷன்.
ஆடு மாடு எப்படி மேய்ஞ்சாலும் புல்லு முளைக்கும் சாமி. மனுஷன் நடந்த வாதம் பில்லும் கூட முளைக்காதுன்னா ஏன்னா அவ்வளோ விஷம். ஆ,
செண்பகாதேவி அருவிக்கு கோயிலுக்கு செல்லும் வழி.
இதான் குற்றாலத்துடைய ஃபால்ஸு. அப்படியே காமிச்சிங்க எல்லாத்துக்கும்.
இது மெயின் ஃபால்ஸ் மேல் பக்கமுங்க.
எல்லாரும் கீழேருந்து குளிக்கிறது, தண்ணி மேலேருந்து இங்கேருந்து தான் போய் கீழே குற்றால ஃபால்ஸில் கீழே விழுகுது.
இது இங்கிருந்து போய் அங்கே மெயின் ஃபால்ஸாக கீழே விழுகும்.
ஆமாம், நம்ம மேலே வந்துருக்குறோம்.
உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், தெரியுங்களா? கோயிலினுடைய அந்த கோபுரம் தெரியுதுங்களா? கோயிலாக வீடு, அது கோயில் தான். ஆ ம் சரி, நாங்கள் இப்போது செண்பகாதேவி கோவிலுக்கு போகிறோம்.
ஆ, பயங்கரமான ஹில்ஸாக இருக்குது. அப்பால
இடுப்புக்கெல்லாம் ஒன்றும் வேலை கொடுக்குறது இல்லையான்றது, இடுப்பில் மடி புழுகுது. அதான் கேட்டால் ஜிம்பாடி
இன்னும் எத்தனை ஒன்று போகணுங்க? ஏதாவது அனிமல்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. கீழே சிறுத்தை, காட்டெருமை,
அதெல்லாம் வராது.
கரடியெல்லாம் இருக்குன்னாங்க. அவங்க பார்த்து போவாங்க. ஆள் வேறு எல்லாம் ரெண்டு பேர் தான் போயிட்டுருக்குறோம். ஆ, ஃபாரஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபாரஸ்ட்டில் ஆளு நடக்கிற மட்டும் ஒரு சின்ன பாதை போட்டிருக்காங்க இல்லைங்களா? ஆள் நடக்கிற அளவுக்கு மட்டும்.
மேலே பிடபிள்யூடி இந்த டிடபிள்யூடி குடிநீர் வடிகால் இருக்குது, இது இருக்குதே டேங்க்கு.
ஆ இருக்குங்களா இங்கே?
ஆ, தண்ணி கீழே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ,
அது
இதுதான் நீங்கள் பார்த்துருக்குற குற்றால அருவி. இதில் தான் 5-6 மாதத்துக்கு முன்னாடி வந்து பயங்கரமாக வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னது இந்த ஃபால்ஸ் தான். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இப்படி காஞ்சி போய் கிடக்குதுன்னு. கொஞ்சமாக தண்ணி போயிட்டு இருக்குது. மரம் வேறு அரை வெட்டி போங்க.
வெள்ளை வேட்டி வெளுப்போடு வெளுத்து குடிக்காம போனேன். நீ கண்டிப்பா உனக்கு கிடையாது போல. இந்தால போல உனக்கு தான் நிற்கும். தண்ணி இருக்கா ஐயா அதுல? ஐயா, அதுல தண்ணி இருக்கா? தண்ணி கேளுதியா? காலை கழுவ வேண்டியதுல கையால குறைஞ்சி காலில் ஆயிட்டு. இவா வேற பேசுவா. குடி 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 குடி. என்ன சேட்டை? என்னல? என்ன?
எல்லாம் அதுக்கெல்லாம் நேரங்காலம் இருக்குதா?
இந்தா, இந்தா, சொல்லு.